ஓம் தனுர்தராய வித்மஹே தண்டநாதாய தீமஹி தன்னோ ஓதரா பிரஜோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலகஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு Red Pix சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொஞ்சம் போராட்டங்களாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேரம் மோசம் கிடையாது, நேரம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது அப்படி கிடையாது. ஆனால் எந்த ஒரு வேலையை செய்தாலும் கடுமையான இழுபறிக்கு பிறகு அதுக்கப்புறம் அதற்குண்டான பலன்களை நீங்கள் பெறுவது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இரண்டாயிரத்தி பதினேழு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கு வந்து சனிப்பெயர்ச்சி ரொம்ப அனுகூலமாக இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த ராகுகேது பெயர்ச்சி கொஞ்சம் பிரச்சனையான, பிரச்சனைன்னு சொல்லி பயமுறுத்த ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதிகமான கவனம், அதிகமான ஸ்ரத்தையோடு நீங்கள் செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நம்ம பலன் சொல்லும்போது ராகு கேது பயிற்சிக்கு முன், ராகு கேது பயிற்சிக்கு பின் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டா பிரித்து நம்ம பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறக்கும் போது உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ராகு பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு அப்படின்னா, கேதுவினுடைய சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ரொம்ப ரொம்ப கவனமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ராகு பகவான் கேதுவினுடைய சஞ்சாரம் பெற்று உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் போது குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமாகவும் நிறைய ஆலோசனை பண்ணியும் எடுக்கணும். முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள், அதாவது கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் வச்சு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துட்டோம்னா, கல்யாணம் எல்லாம் கூடி வந்து கடைசி நேரத்தில் அந்த கல்யாணம் செய்வதற்கான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்போ கல்யாணம் செய்வதற்கு முன்னாடி, கல்யாணம் ஏற்பாடு செய்வதற்கு முன்னாடி எல்லா விதமான விஷயங்களையும் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கலந்து பேசி அதன் பிறகு நீங்கள் முடிவெடுப்பது சிறந்தது.
இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இதை மாதிரி வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சினாலும் சரி, இப்போ வீடு மனை வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பழைய வீட்டை வந்து புதுப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, புதிதாக நகை வாங்குவதாக இருந்தாலும் சரி, புதிதாக தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் சரி, புதியதாக ஒரு முதலீடு ஒரு முதலீடு செய்யணும் அப்படிங்கிறதுனாலும் சரி, உங்களுடைய தொழில் கூடத்திற்கு புதியதாக ஒரு மிஷின் வாங்குறீங்க, அதுக்கு கூட வந்து எல்லா விதமான கலந்துரையாடலும் செய்து அதன் பிறகு தயவு செய்து முடிவெடுங்கள். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கும் கேது பகவான் உங்களுடைய ஏழாம் ராசியான மகர ராசிக்கும் வந்து விடுவார். அப்போ வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். அதாவது எல்லா ஒரு ஒரு சில காரியங்கள் வந்து அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கும், அது வந்து நல்ல வேகமாகும். சிறியதாக எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பெரியதாக உங்களுக்கு நன்மையான முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கினை சரியான நேரத்தில் காப்பாற்ற முடியும். தொழில்துறையினரை பொறுத்தவரை இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு பொன்னான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பெயர்ச்சி செப்டம்பர் இரண்டாம் தேதி நடக்குது. அதன் பிறகு ஒரு பொன்னான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொன்னான பலன்னா என்ன அப்படின்னா, ஒரு போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும், பங்குதாரர்களிடம் வந்த பிரச்சனைகள் சுமூகமாகும், தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான காரியங்களில் வெற்றி கிடைக்கும், அரசாங்க ரீதியிலான அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சூழல் இந்த வருஷம் இருக்கு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு மிக மிக அற்புதமான நன்மையான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடம் உங்களுடன் அனுசரணையுடன் நடந்து கொள்ளும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தொட்டதெல்லாம் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ், அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு பயணம் செல்ல திட்டமிட்டிருந்தவர்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வருடம் உண்டு. தொழில் நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடந்தேறும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். புனர்பூச நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தயவு செய்து அடிக்கடி அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். பூச நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு தினமும் போயிட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு பூச நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா பொதுவாகவே பிறப்பிலேயே அதிகமான எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய பிறந்தவர்கள் வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள். அதனால் தினமுமே நீங்கள் முருகன் ஆலயத்திற்கு சென்று ஒரு பதினோரு முறை முருகனை வலம் வரலாம். நல்ல ஒரு அருமையான பலனை அள்ளித்தரக்கூடிய ஒரு பரிகாரம் இது. ஆயிலி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் புதன்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்து அந்த பாலை வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கருடாழ்வாரை வழிபடணும். கருடாழ்வாரினுடைய காயத்ரி சொல்லியோ இல்லை கருடாழ்வாருடைய ஃபோட்டோவை வாங்கி வீட்டில் வச்சு மாட்டியோ கருடாழ்வாரை தினமும் வழிபட்டு வருவது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல பொன்னான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இவ்வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.